அமித்ஷாவின் பவரை பிடுங்கிய நீதிமன்றம் பாஜகவில் இருந்து விலக திடீர் முடிவு. அதாவது அம்பேத்கர் குறித்து அமித்ஷாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் சஞ்சய் சிங் கடுமையாக சாடியுள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் மாநிலங்களவையில் அம்பேத்கர் பற்றி amitsha பேசிய பேச்சால் பலர் கொந்தளித்துள்ளனர். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சர்ச்சையை கிளப்பியுள்ளனர். மாநிலங்களவையில் அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி 2 நாட்கள் விவாதத்தின் முடிவில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amitsha, Ambedkar Ambedkar என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷனாகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை உச்சரித்தால் சொர்க்கத்தில் உங்களுக்கு இடம் கிடைத்திருக்கும் என்று கூறினார். இதையடுத்து மாநிலங்களவை எம்பி சஞ்சய் சிங் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரின் எக்ஸ் தள பதிவில் amitsha, modi மற்றும் ஒட்டுமொத்த பாஜகவும் பாபா சாஹேப் அம்பேத்கரை எவ்வளவு வெறுக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அம்பேத்கர் பெயரை கேட்டாலே இவ்வளவு வெறுப்பு, இதற்கு தேசம் பதில் சொல்லும். amitsha நிச்சயம் பதிலளிப்பார். யார் யாரை இழிவுபடுத்துகிறார்கள் என்பது தெல்ல தெளிவாகிவிட்டது. பாஜகவும் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அம்பேத்கரை தொடர்ந்து அவமதித்து வருகின்றனர். இதற்கு இடையில் மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து அமித்ஷாவின் கருத்து விவாதிக்க காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் நோட்டீஸை தாக்கல் செய்தார். தாகூர் தனது ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸில் amitsha BR அம்பேத்கரின் பாரம்பரியத்தை அவமதித்ததாகவும் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில்தான் amitsha மீது நிறைய இடங்களில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அந்த வழக்கில் நிரூபிக்கப்பட்டால் அமித்ஷாவின் பதவிகள் பறிக்கப்படும் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.